ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். பஜரங்க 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 பஜரங்க.
திருநரியின் சீற்றம் கண்டு சிறுத்தைகள் அஞ்சாது. வருவது வரட்டும் என மார்த்தட்டி களம் சென்றோ, வைரிகளை எதிர்த்து நின்று பரங்கியரின் பகை வென்றோ, குள்ள நரி குணம் கொண்ட கும்பினியர்களுக்கு புத்தி புகட்டி விட்டோ, நெஞ்சிலே துணிவின்றி நேர்மை திறனின்றி வஞ்சக செயல் புரிய துணிந்த வந்தேரிகளை தலைதெறிக்க ஓட வைத்து விட்டோம். பாரத தாய் இன்றெடுத்த பாஞ்சாலங்குறிச்சியில் இனி குழப்பம் விளைவிக்க நினைக்கும் கொடியவர் எவராயினும் சரி, அவர்களுக்கும் இதே கதிதான்.
ஆம் இளவரசி, நம் பலம் தெரியாமல் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டான் ஆலந்துறை. நமது கோட்டையில் சிறு சேதம் கூட ஏற்படுத்த முடியவில்லை அவனால். நண்பா, அவனது வைராக்கியத்தை நமது ஆயுத பலம் வெற்றி கொண்டு விட்டது.
நம் வீரத்தை அவனது வெடிகுண்டால் வீழ்த்த முடியாது நண்பா. அந்நியனை பொடி பொடியாக்க போர்க்களமேந்தி பிறந்த மண்ணுக்கு புகழ் சேர்க்க பிறந்தோம். கோட்டையை கைப்பற்றி நாம் பதுங்கும் பூனைகள் அல்ல, பாயும் புலிகள் என்பதை நிரூபித்து விட்டோம். பாவம் மேலந்துறை, மிச்சம் இருப்பவர்களேது காப்பாற்ற வேண்டுமென தோல்வியை ஒப்புக்கொண்டு தலைதெறிக்க ஓடுகிறான் பார். இந்த ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இந்த ஆங்கிலேய கம்பெனிக்கு ஓர் கருப்பு ஆண்டு.
தமிழகத்து மண்ணிலே காலை நீட்டி தென்னகத்து மூளைகள் தங்கள் அதிகார வலை யாராவது ஆட்ட நினைத்தால்
சாவு எனும் ஓலை எழுதப்பட்டு விடும் அந்த எத்தர்களுக்கு. எட்டப்ப வேந்தன் எத்தனை திட்டமிட்டு கொட்டமிட்டு ஆங்கிலேயரிடம் நம்மை காட்டிக் கொடுத்தாலும் பாஞ்சாலங்குறிச்சியாரிடம் கற்ற பாடத்தை அவர்களால் மறக்கவே முடியாது. ம், புறப்படுங்கள். இந்த மகிழ்ச்சியான செய்தியை மன்னரிடம் சென்று தெரிவிப்போம். வீரர்களே, நமது படைகள் அரண்மனை நோக்கி புறப்படட்டும்.
இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே.
பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இல்லை அவர்களே, மன்னர் வந்து கொண்டிருக்கிறார். பூஜைக்கு எல்லாம் தயாரா?
அனைத்து ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டது தளபதியாரே. மன்னர் வந்தவுடன் பூஜையை ஆரம்பித்து விடலாம். ம், துதி ஆரம்பிக்கட்டும்.
தலைமகள் துணை கொண்டு தலைவென்று புகழ் கொண்ட காவலன் வாழ்க வாழ்க.
என்ன இது? ஆலயத்தை இன்று நாம் முற்றுகையிடுகின்றோமா? பக்தர்கள் யாவரும் வெளியே நிற்கின்றார்கள். பாதுகாப்பு என்ற பெயரில் அடித்து விரட்டி விட்டீர்களா? குமரக்கடவுளை இன்று நாள் குத்தகைக்கு எடுத்துக் கொண்டோமா என்ன? அத்தோடு விட்டீர்களா? அரசவையில் கட்டியும் கூறுவது மரபு. அதை இந்த திருச்செந்தூர் ஆலயத்திலும் அனுசரிக்க வேண்டுமா? நமக்கு இந்த புகழையும் பதவியும் கொடுத்தவனே அந்த முருகன் தான். அவன் முன்னே இந்த அடைமொழியும் ஆர்ப்பாட்டமும் தேவைதானா அமைச்சரே?
நன்றாக சொன்னாய் கட்டபொம்மா.
என்ன ஒரு வாய் துடுக்கு! துறவி என்றாலும் மன்னரை பேர் சொல்லி அழைப்பாயா? ஏ கிழவா, மரியாதையாக மன்னரோட மன்னிப்பு கேள்.
வெள்ளையத்தேவா, சற்று பொறு. வெள்ளையத்தேவா, சிவாடியார் மேல் சினம் கொள்ளக்கூடாது. பெரியவரே, நீங்கள் முன்னால் சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள், பிறகு பேசுவோம்.
கட்டபொம்மா, நான் வயதிலே மூத்தவன், வாழ்ந்து தீர்த்தவன், பல மாமன்னர்களை பார்த்தவன். ஆத்திரப்படாமல் கேட்பதாக இருந்தால் அறிவுரை ஒன்று சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
பெரியவரே, நீங்கள் எதை சொல்வதாக இருந்தாலும் அதை அரசவையில் வந்து சொல்லுங்கள். இது ஆலயம்.
அவசரம் என்பதால் தானே ஆலயம் என்றும் பார்க்காமல் ஆண்டவன் சன்னிதானத்தில் சொல்ல நினைக்கிறேன். அறிவுரை சொல்ல ஆலயமாக இருந்தால் என்ன, அரசவையாக இருந்தால் என்ன?
மன்னருக்கென்று ஒரு மரியாதை உண்டு.
சற்று பொறுங்கள் தளபதியாரே, வயதில் மூத்தோரிடம் கோபம் வேண்டாம். சொல்லட்டும் விடுங்கள். பல மாமன்னர்களை பார்த்தவர் என்னதான் சொல்லப் போகிறார் என்று நாமும் கேட்போமே. நீங்கள் சொல்லுங்கள் பெரியவரே.
கட்டபொம்மா, நீ இப்போது யாரிடம் மோதுகிறாய் தெரியுமா? மலையுடன் மோதுகிறாய், நெருப்போடு விளையாடுகிறாய்.
<laughs> ஆறு மலைகளையும் படைவீடாக கொண்ட அந்த திருச்செந்தூர் பாலமுருகன் எனக்கு துணை இருக்கும் போது யார் என்னை என்ன செய்து விட முடியும்? பிறகு
உன் ஈட்டியாலும் கத்தியாலும் வாளாலும் அவனை விரட்ட முடியாது. அவன் பீரங்கியின் உஷ்ணமே உன்னை பொசுக்கிவிடும். அவன் அப்பனுக்கெல்லாம் அப்பன்.
அந்த அப்பனுக்கு அடிமை நீ. ஏட்டப்பாட்
என்ன எட்டப்பனா?
பரங்கியரிடம் பாஞ்சாலம் குறிச்சியும் பணிந்து விட்டால் வெள்ளையனுக்கு இங்கு யாருமே பகையில்லை என்று பறைச்சாற்ற இந்த திட்டமா? கடல் தாண்டி வந்தவனுக்கு வக்காலத்து வாங்க ஒரு பாளையத்து மன்னனே வேடமணிந்து தூது வருவது கேள்விப்படாத கேவலம்.
ஆவேசப்படாதீர்கள் தளபதி. கும்பனியின் ஆட்சி புயல் வீசத் தொடங்கிவிட்டது. வெள்ளையர் கம்பெனி ஆற்காடு வரை வந்து நம் அனைவரையும் ஆட்கொண்டு விட்டது. இனி வெள்ளையர்களுக்கு வரி செலுத்தி கப்பம் கட்டுவதை தவிர வேறு வழியே இல்லை. பணிய மறுத்தால் நம் மீது போர் தொடுக்கவும் தயங்க மாட்டார்கள் என்பதை சொல்லத்தான் இங்கு வந்தேன். இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்மிடத்தவர் என்று கூட பார்க்காமல் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டேன். தயவு கூர்ந்து இந்த அடிமையை மன்னிக்க வேண்டும்.
ஆணையிடுங்கள் அரசே. கபட நாடகமாடி நம்மை அனைவரும் முட்டாளாக்க நினைத்த எட்டப்பரை தலை தனியாக முண்டம் தனியாக அறுத்து விடுகிறேன்.
வெள்ளையத்தேவா, சற்று பொறு, விலகிச் செல். எட்டப்பா, உன்னை கண்டும் காணாமல் விட்டுவிடலாம் என்று நினைத்தேன். நாட்டை காட்டிக் கொடுத்தது மட்டுமில்லாமல் உளறிக்கொட்டி உன்னை நீயே காட்டிக் கொடுத்து விட்டாய். அந்நியனுக்கு ஆலவட்டம் சூட்டிய நீ என்னையும் காட்டிக் கொடுக்க துணிந்து விட்டாய். நெஞ்சம் கொதிக்கிறது, அங்கம் துடிக்கிறது. எதிர்வரும் படை கண்டு மார்தட்டி களம் புகும் மக்களை பெற்றோரும் மனம் கொண்ட துறைவருக்கு வேலெடுத்து விடை கொடுக்கும் மரக்குல பெண்களும் உரங்கொண்டு போராடி உதிரத்தில் நீராடி அரங்காத்த செயல் வீர மறவனை பெற்ற தமிழகத்திலே மாற்றானுக்கு மண்டியிடும் மடையர்களும் கடையர்களும் படையெடுப்பதென்றால் அது விந்தையிலும் விந்தை. என் அருமை தாயகமே, ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டிருந்த என் பரம்பரையே, நான் கப்பம் கட்ட வேண்டுமா? யார் பார்த்து சொல்கின்றாய்? மங்காத மரத்தமிழை பார்த்து சொல்கின்றாயா, அல்லது வீரத்தோன்றல் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்து சொல்கின்றாயா? ஈனமற்ற இழிபிறவியே, மன்னிப்பு என்னும் வார்த்தை உனக்கும் நீ உதவும் வெள்ளையனுக்கும் உடன் பிறந்த சொத்தாக இருக்கலாம். ஆனால் அது எங்களுக்கு மாபெரும் இழுக்கு என்பதை தெரிந்து கொள். துறவி வேடமிட்டு வந்ததால் உனக்கு மறுபிறவி கிடைத்ததென்று புரிந்து கொள்.
சூழ்ச்சிக்கு இரையாகிவிட்ட எட்டப்பனை இனியும் உயிரோடு விடக்கூடாது. வெள்ளைக்காரன் போடும் பிச்சை காசுக்காக நம் இனத்தவரையே காட்டிக் கொடுக்க துணிந்து விட்டார். வாழ்வழியும் தோல்வழியும் கொண்டு வென்றவர்கள் நாங்கள். எங்களை அடக்கியால் அகிலமே ஒன்று திரண்டாலும் அஞ்சாமல் சமர் புரியும் ஆற்றல் கொண்டவர்கள் நாங்கள். எங்களிடமே உங்கள் அரசியல் விளையாட்டா? என்ன துணிச்சல் உமக்கு! ஆலயம் என்ற அச்சமில்லை, அரசர் என்ற பணிவில்லை, தாய் மண்ணை தாரை வார்க்க துடிக்கும் எதிரியே, இனியும் உன் சுரம் உன் உடம்பில் இருக்க போவதில்லை.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, அவசரம் வேண்டாம். எட்டப்பன் இங்கு நெறியாக வரவில்லை, வெள்ளையனுக்கு வாலாட்டும் தூதுவனாகத்தான் வந்திருக்கிறார்.
நீங்கள் இந்த மண்ணின் இணையற்ற வீரர் என்பது உண்மைதான். ஆனால் வந்திருப்பவனின் ஆயுத வலிமை பற்றி தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாளும் வேலும் தூள் தூளாகிவிடும் அவன் பீரங்கியின் முன்னால். அவனது காலடிப்பட்டு கசக்கி போன நாடுகளை கணக்கிடவே முடியாது. வீரபாண்டியா, அழிவை தானாக அணைத்துக் கொள்கிறாய். உரு தெரியாமல் போய்விடுவாய், உணர்ந்து கொள்.
யாரா உணர்ந்து கொள்வது? கங்கையும் காவிரியும் செழிக்க வைக்கும் இப்புண்ணிய பூமியிலே, இமயம் முதல் குமரி வரை எழுந்தோடும் இந்த பாரத மண்ணிலே வாசாக பிறந்து அந்நியருக்கு மண்டியிட்டு அவன் எரியும் எலும்பு துண்டுக்கு ஆசைப்படும் உன் போன்ற ஈழப்பறவைகள் உணர வேண்டும். வானம் என்றால் என்னவென்று சொந்த நாட்டை காக்க துணிவின்றி வந்தவருக்கு வாழ்த்து கூறி மதுவுக்கும் மங்கைக்கும் நாட்டை காட்டிக் கொடுக்கும் உன் போன்ற மதோன்மத்தர்கள் உணர வேண்டும். வீரம் என்றால் என்னவென்று வானத்தை அடகு வைத்து ஆண்மையை ஏலம் விட்டு கண்ணை பத்திரியும் உன் போன்ற பச்சாந்திகள் உணர வேண்டும். உரிமை என்றால் என்னவென்று பரங்கியருக்கு எட்டப்பன் அடிபடலாம், கங்கை நட்டான் காவடி தூக்கலாம், இமயமே அலைநாளும் கங்கை வெள்ளம் குளிர்நாளும் சிந்து நதி சீறி பாய்ந்தாலும் எல்லளவும் ஏ எல்லின் முனைகளவும் கூட அந்நியனுக்கு இங்கு இடம் தரமாட்டேன். போரென்றால் மாநிலத்தில் பிள்ளைகளை படிப்படியாக்க வல்லமை படைத்தவர்கள் நாங்கள் என்பதை அந்த வந்தேரியிடம் போய் சொல். அப்படி சொன்னவன் என்ற பதிவீர வண்டிய கட்டபொம்மன் என்று உறக்கச் சொல். போ, என்னிடம் பேச இன்னும் பயிற்சி எடுத்துவா. எல்லை வரை உனக்கு பாதுகாப்பாக என் தளபதி வெள்ளையத்தேவன் வருவான். வெள்ளையத்தேவா.
எட்டப்பரே, வந்த வேலை முடிந்ததல்லவா? வாருங்கள் போகலாம்.